வணக்கம். அணிப்புகழ் 1800இலே இது 80வது புகழாகும். திருச்செந்தூர் முருகனை பற்றிய பாடலாகும். தானதன தான தானதன தான தானதன தான தந்ததான. காடுமலையோடி தாவி மடவார்கள் காதலுறவாக பஞ்சபூதம். காம நடுவேலை காலை முதல் மாலை, காம நடுவேலை காலை முதல் மாலை, காணவதி லீலை கொஞ்சும் நாளை. ஈடு செய்ய தீதுள் தேரும் ஒரு மாடு, ஈடு செய்ய தீதுள் தேரும் ஒரு மாடு, சேமனுயிர் மேவ துன்புறாதே. ஈரருகை மேலேர் ஈரருகை மேலிற் சீரழகு நீவை, தீரருகை மேலிற் சீரழகு நீவை, தேகமுடன் மோட்ச தன்புதாராய், தேகமுடன் மோட்சத்து அன்புதாராய். பீடுடைய நீல சாதி வள்ளியாளீர் பேரறிய கானில் தங்குவோனே. பீடமது நாடி தேடி வருவோரை, பீடமது நாடி தேடி வருவோரை, பேணி வளர் மாறி கொஞ்சுபாலாம். பாடுபடு தேவர் சோகமர சூர பாரில் உயிர் போக செங்கை வேலை. பாணமென ஏவி சீரலையின் வாயில் பாசமுடன் மேவ தம்பிரானே, பாசமுடன் மேவ தம்பிரானே. முருகா.